டேய் திரும்படா.
டேய் என்னடா பண்றா? உர்றா குடிக்கணும்.
ஒன்றும் தேவையில்ல, நீ குடிச்சுட்டு பொசுக்குன்னு மேலே பண்ணினா எனக்கே கொஞ்சம் வர போறது. கிளாஸ்ல கை வச்சா கொன்றும் பாத்துக்க.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். செடி வச்சவன் தான் தண்ணி ஊற்றணுமாண்ணா, நம்ம கொஞ்சம் ஊற்றுவோம். அச்சோ கால்லாம் நனைஞ்சு போச்சு. அச்சை சை சை சை. இன்னைக்கு அந்த வெள்ளையை நான் வறுத்தெடுக்க போறேன்.
வானம் இல்லையா குண்டா இல்லையா?
என்னடா கேள்வி வான என்ன அந்த வெள்ளையும் குரல் மாதிரியா இருக்கு?
மாதிரி இல்லடா, அவனே தான்.
ஐயோ
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் மச்சி, என் சாப்பாட்டில் பாதி தரேன்டா, என்னை எப்படியாவது இந்த கூண்டுலேருந்து காப்பாத்திடுறா.
சாரி மிச்சி, உன் சாப்பாடை மொத்தமா சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ உள்ளே கடை.
ஏம்மா
யோ, இதுக்கு மேலே என் மேலே கை வச்சா நல்லா இருக்காது.
அப்படியா? இரு டெஸ்ட் பண்ணுவோம். நல்லா தானே இருக்க.
நீ தொட்டு பேசு சீக்கிரம், விட்டு போகும் ஏன் ஜொரம், வெட்டி கதை பேச வேணாம் வா.
டேய் ட்ரெயின் வருதுடா, ஏற்றி வாடா.
வரட்டுமியா?
டேய் மேலே ஏற்றி விடுவாடா.
ஏத்திடுவானா? என்னை ஏத்திரி எப்படி போறான்னு நானும் பாக்குறேன்.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
டேய் அண்ணா அங்கே போடுறான், நம்ம வண்டியில ஏறி நின்றுட்டு என்ன தெனாவட்டா பார்க்குறான்னு கதவை திறடா, நீ அவனை போட்டுறேன்.
டேய் சும்மா இருடா. போன வாரம் அப்படிதான் உன்ன மாதிரி நானும் துள்ளிக்கிட்டு போனேன். பல்ல கைட்டி கையில கொடுத்துட்டான்டா. இந்த பேனு தொலை தாங்க முடியல, கடிச்சு தொலையுது. கையை விட்டு தொலைலானா எட்டி தொலைய மாட்டேது. இன்னைக்கு தேய்க்கிற தேயில உடம்புல இருக்கிற பேனை பூரா தற்கொலை பண்ணிக்கணும். எம்மாடி நான் ஜெயிச்சிருப்புண்டாண்டாரோ. ஐயோ யாராவது என்னை காப்பாத்துங்க.
டேய் நீ என்னதான் கத்துனாலும் இந்த ஊர்ல என்னை அடிக்கிறதுக்கு எவனும் பிறக்கலடா.
நான் பிறந்துட்டேன்டா, ஆட்டிச்சுக்கோ. யோ இந்தாயா, என்னை விட்டுட்டு ஓடிடலான்னு பிளான் பண்றியா? நடக்காதடி, மறுவாதி என்னை தூக்கிட்டு போயிரு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்னைய பார்த்து சோம்பேறின்னு சொல்லிவிட்டாலே நாளைக்கு ஆகட்டும், நான் யாருன்னு காட்டுறேன் அவளுக்கு.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ஆஹா, இவன் எதுக்கு நம்ம கிட்ட வரான்? இவன்கிட்ட மாட்டினா பொரட்டாக்கு மாவு நேரம் மாரி பிணைஞ்சு எடுத்துருவான். எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டார்லிங், இன்னைக்கு ராத்திரி நீ நானும் ஊரை விட்டு ஓடுறோம். யோயோ நில்லையே, என்ன நீ மட்டும் தனியா ஓடுற? என்னத்தை பார்த்துட்டு இருந்து ஓட்டு வர்றான்? ஐயோ மாமா, எப்போ வந்தீங்க?
செத்தடி இன்னைக்கு.
எஸ்கேப்.
மாட்டினாடா, அடிச்சுக்கோ.
ஏமே எந்த நாதாரி என்ன அடிச்சது? இங்கதான் இருக்கியா? செத்தடா, ஆட்டிச்சு. என்னடா இது ஆளை காணோம்.
டேய் நீ தானா?
நான் இல்லடா.
பங்க வாளுக்கு லவ் லெட்டர் கொடுத்தவன் இவன் தான் கன்ஃபார்ம். யாருக்கா லவ் லெட்டர் கொடுக்குற? சாவுடா. என்னடா அடிச்சு விட்ட? ஐயோ பங்க செத்துட்டேன்டா. ஐயோ எஸ்கேப். ஆளுக்கானமேனு ஊடு பூரா தேடிட்டு அலையிற, இங்க வந்து சொகுசா படுத்திருக்கேன். சொகுசா. ம், எங்க வர்ற? வாடா இங்க. டேய் உன்னை லெக் பீஸ் தானே திருடிட்டு சொன்னேன், அதை விட்டுட்டு என்னடா விளையாட்டு?
அண்ணனே ஓனர் வீட்டை விட்டு போனே, போனதும் திருடிட்டு வந்து கொடுத்தானே, ப்ளீஸ்னே விட்டுருனே. டேய் மச்சி வேணாண்டா, சொன்ன கேளு, எதுலேயும் ஆழம் தெரியாம காலை விடக்கூடாது.
அப்படியா? அப்போ ஒரு நிமிஷம் இங்கே இரு, நான் போய் எவ்வளோ ஆளா இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். அப்புறம் வந்து காலை விடலாம் சரியா? டேய் அந்த நெட்டு இல்லடா.
இதுவா?
அதுவும் இல்லடா.
இதுவா?
அட யாரவா, ஒரு நிமிஷம் இரு. இந்த நெட்டு கிட்ட நீ எல்லாம் என்ன மெக்கானிக்கோ? செலவுடி போன நோண்டது போதும் டி, தூக்கி போட்டு என்ன கொஞ்சம் நோண்டுறது. ஆஹா மேகமூட்டம் அதிகமா இருக்குடா, முன்னாடி போனோம் அடமலை வெளுத்து வாங்கிறோம், கிளம்பிட வேண்டியதான்.
என் செல்ல குட்டிடா.
அடியே என்னை தொடாதடி, முறுக்கு வாங்கி தர மாட்டேன்ல, உன் மேல கோவமா இருக்கு.
ஏன்டா?
ஐயா என்ன கசக்குது? அடியே என்ன கசக்குடா? இன்னைக்கு மட்டும் பிக்கிறோம் பிச்சு.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யோ கேமராமேன், என்னை வீடியோல மட்டும் அழகா காட்டல அப்படியே சுட்டு போடுவேன். யோ ஓனர கதவு துறையா, எம்ம நேரம் ஏன் கத்துறது? வர வர என் மேல கொஞ்சம் கூட உனக்கு பயம் இல்ல. ஒரு நாளைக்கு வெளுக்க போற பாத்துக்க.
இன்னும் சற்று நேரத்தில் உலகம் அழியப் போகிறது.
ஏதோ உலகம் அழிய போதா? ஆஹா அப்ப கடை கடையெல்லாம் இருக்காது போல இருக்கே. முதல்ல போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துரும். எறா பேக்க.
டேய் வீட்டை பத்திரமா பார்த்துங்கடா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
நீங்க போயிட்டு வாங்க பாஸ், நாங்க பாத்துக்கிறோம்.
மக்களே மக்களே, டெய்லி ஃப்ரிட்ஜில் வைக்கிற பொருள் காணா போயிட்டே இருக்கு. இன்னைக்கு யார் எடுக்கிறான்னு கண்டுபிடிப்போம் வாங்க.
மச்சி ஓனர் போயிட்டான், ஆரம்பிச்சிருமா?
ஆரம்பிச்சுட்டா போச்சு.
மச்சி எனக்கு அந்த சீஸ்.
Okay okay.
பார்த்தீங்களா மக்களே? டேய் இந்திரா சிக்கனு.
ஐயா சிக்கன் பீஸா, சிக்கன் பீஸா. யோ தூக்கி போடியா, கேட்சி பிடிச்சிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, வந்து கையில் வாங்கிட்டு போடா.
கையிலையா? இவன் என்னைக்கு கையில கொடுக்க மாட்டானே, இன்னைக்கு என்ன புதுசா ஏதோ பிளான் பண்ணிட்டாடா.
ஃபு
டேய் சும்மா சாப்பிட்றதுல டென்ஷன் பண்ணாத.
டிங் தொட்டுட்டனே.
என்னையா தொடுற? இர்ற உன் மேலேயே மூக்குச்சிலையே தொடக்கிறேன். ஆஹா இங்கே தான் உட்காந்துருக்கான், எப்படியாவது அடிக்கிற வேண்டியதான். ம் என்ன எட்ட மாட்டேது? சரி கிட்ட. அச்சோ ஆஹா, சிக்கன் வறுவல் சிக்கன் வறுவல் தான்டா. சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சரி சரி, ஓனர்கிட்ட போய் சிக்கன் கேட்போம், போடுவோம். யோ ஓனரா, சிக்கன் போடியா?
சிக்கனா? சிக்கன்லாம் இல்லை, இதான் இருக்குது, இந்தா சாப்பிடு.
ஏதோ இதுவா? யோ போயா, இது வேணாம், எனக்கு சிக்கன் தான் வேணும்.
டேய் இதாண்டா இருக்குது, ஒழுங்கா சாப்பிடு.
யோ போயா, இதெல்லாம் சாப்பிட மாட்டான். ஒழுங்கா எனக்கு சிக்கன் வாங்கி கொடு, இல்லைன்னா நான் தூக்குல தொங்கிடுவேன்.
அவ்வா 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 அவ்வா.
பாஸ் வரியா விளாடலாம்?
என்னடா? இல்லைடா, வேலை கிடக்குது.
போயா, நீ எல்லாம் வேலை செஞ்சே வீணா போற பத்துக்கு. இவன் போட்ட மூணு முடிச்சுக்காக மூணு வேலையும் வகை வகை ஆக்கி கொட்டணும், வீட்டு வேலை செய்யணும், இவன் போட்டிருக்க சட்டி முதல்ல கொண்டு துவைச்சு கொடுக்கணும். இதெல்லாம் போதாதுன்னு கை கால் வேற அமைக்க ஒண்ணுமா? இருடி, ஒரு நாள் சோத்துல வசத்தை வச்சு போடுறேன்.
என்னடி அங்கே முணுமுணுக்கிற?
அது ஒன்றும் இல்லைங்க, மதியத்துக்கு சாம்பார் வைக்கவா புளி குழம்பு வைக்கவா? ஐ வெள்ளை ஃபிகரு, எப்படியாவது கரெக்ட் பண்ணிட வேண்டியதான். ஹாய்,
போடா பொறுக்கி.
என்ன ஓடிடுச்சு?
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
டேய் என்னடா பண்ற? எந்திரா, உள்ள மூச்சு முட்டுதுடா.
மூச்சு முட்டுதான், நீ திருப்பி முட்டு போச்சியா? விடாத.
எது நான் திருப்பி முட்டவா? போடா.
ஆஹா, தட்டுல சாப்பாடு இருக்கியா? சாப்பிட வேண்டியதான்.
ஆஹா, இவன் என்ன இந்த காட்டு காட்டுறான்?
ஆஹா, இதுல பத்தாவது பண்றது அந்த தட்டுல பூந்துட வேண்டியதான்.
அச்சோ,
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
எங்க சார் மேல வரீங்க?
அச்சோ வந்துட்டா, இறங்குடா இறங்குடா, இதுக்கு மேல இங்க இருந்தா உசுருக்கு உத்தரவாதம் இல்ல. இறங்குடா இறங்குடா. ஏமா டேய் கொத்தாதடா ப்ளீஸ், இறங்கிடா டேய் ப்ளீஸ், தெரியாம வந்துட்டா டேய் விட்றா. ஏமா டேய் வேணாம்டா, சொன்னா கேளுடா, வலிக்குதுடா.
இறங்குடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் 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 என்னடா பண்ற? வேணாம்டா சொன்னா கேள்றா, நீ எல்லாம் மீறி போயிட்டு இருக்க. டென்ஷன் ஆனா அடிச்சு நிமித்திரும்டா.
டேய் நீ வெறும் வாய் உதாரணம் ஊருக்கே தெரியும்டா, சும்மா நில்றா.
தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா? சரி விடு.
டேய் சும்மாரா.
என்ன பங்க?
அட சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
என்னடா நீ நானும் எப்படிலாம் பழகிருக்கோம், ஒரு எவரு கடிக்க அடிச்சுக்கிறோனே ப்ளீஸ்.
டேய் டேய் டேய், ஒரு பெரிய மனுஷனை கெஞ்ச விடாதடா, ஒரே ஒரு வணக்கம் போடுறா.
யோ வணக்கம்லாம் போட முடியாது, வேணா சொல்லு, அந்த மூக்க வேணா கடிச்சுக்கிறேன். ஓகே, இந்த காலை வச்சு நம்மளை எப்படிலாம் எட்டு வச்சிருப்பான், இன்னைக்கு இதை கடிக்காம விடுறதில்ல. அச்சோ.